Karthigaideepam serial August 29 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. தீபா கையில் நெருப்பு பட்டதும் தீபாவோட அம்மா, முருகா என் பொண்ணு உன்னை மறந்துட்டு வந்துட்டான்னு சொல்லி சோதிக்கிறியா? ஏற்கனவே அவளை சோதிச்சதெல்லாம் பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்க. அத்தை என்னத்தை இது, ஒரு நல்ல விஷயத்துக்கு கிளம்பும்போது இப்படியெல்லாம் நடக்குது, சகுனமே சரியில்லையே. அத்தை நம்ம எதுக்கும் இன்னொரு வாட்டி நம்ம ஃபேமிலி ஜோசியரை பார்த்து பேசிடலாம், எனக்கு என்னமோ தப்பாக தெரியுது அத்தை அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்க. எனக்கு என்னமோ உன் மேலே தாண்டி சந்தேகமாக இருக்கு, பாவி நீ மட்டும் ஏதாவது பண்ணேன்னு தெரியட்டும், அப்போ இருக்குடி உனக்கு அப்படின்னு மைதிலி மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா சொல்றதையும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது, நீங்கள் உடனே ஜோசியருக்கு ஒரு கால் பண்ணுங்க அப்படின்னு அபிராமி சொல்ல, ஆமாம் மாமா நீங்கள் ஜோசியருக்கு கால் பண்ணி நேரில் வர சொல்லுங்க, நம்ம என்ன ஏதுன்னு கேட்டு பொறுமையாக முடிவு பண்ணலாம் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல, அண்ணி இப்போ என்ன நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு இப்போ ஜோசியரை கூப்பிட சொல்கிறீங்க அப்படின்னு கார்த்தி கேட்க, என்ன கார்த்தி நீங்களே பார்த்தீங்களா விளக்கு எப்படி பற்றிக்கிட்டு எரியுதுன்னு, இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை, ஆனால் நடக்குதுன்னா நம்ம யோசிக்க வேணாமா அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்டுட்டு இருக்க, அத்தை இந்த செடிக்கெல்லாம் பூச்சி மருந்து அடிச்சாங்களா, அதில் ஏதாவது கெமிக்கல் பட்டிருக்கும்னு நினைக்கிறேன், வேற ஒன்றும் இருக்காதுங்கிறாங்க மீனாட்சி. மீனாட்சி அக்கா கெமிக்கல் பட்டிருந்தா லைட்டாக தான் பட்டிருக்கும், அதுக்குன்னு இப்படியா பெட்ரோல் ஊற்றுன மாதிரி குபீர்னு எரியுது அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்க, நாச்சியா இதெல்லாம் ஒரு சகுன தடையாக பார்க்க வேண்டியதே இல்லை, இப்போ என்னாச்சு தீபா நல்லா தானே இருக்கா அப்படின்னு அருணாச்சலம் சொல்லிட்டு இருக்க, ஆமாப்பா மீனாட்சி நீ சொல்கிற மாதிரி கெமிக்கல் தான் பட்டிருக்கும்னு நினைக்கிறேன், இது பெருசு பண்ண வேண்டாமா, எப்படியா இருந்தாலும் பரிகாரம் என்னன்னு தானே கேட்பீங்க, அதை கோயிலுக்கு போயிட்டு வந்து கூட கேட்டுக்கலாம் அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க. அபிராமி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. நாச்சியா கார்த்திக் சொல்றதும் சரியாக தான் இருக்கு, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து கூட பார்த்துக்கலாம் அப்படின்னு அருணாச்சலம் சொல்ல, சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லாத்தையுமே ஐயர் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அங்கே போனதுமே மைதிலி ட்ரெஸ்ஸு எல்லாம் ஒவ்வொரு தட்டில் தனித்தனியாக எடுத்து வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பொண்ணை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கூப்பிட்டு உட்கார வச்சிடுறாங்க. இன்னொரு மஞ்சள் கயிறை கொடுத்து அதை கழுத்தில் போட சொல்லிட்டு கட்டியிருந்த கயிறை அவுத்தர சொல்லுறாங்க. அதே மாதிரி மைதிலியும் அவங்களும் இன்னும் ரெண்டு லேடிஸும் சேர்ந்து அப்படியே பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பொண்ணை கூட்டிகிட்டு போய் ஸ்நானம் பண்ணிட்டு முகூர்த்தத்துக்கு ரெடி பண்ணி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு ஐயர் சொல்ல மைதிலி தீபாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக்கும் வேட்டி ஷர்ட்டெல்லாம் கொடுத்து இதை மாற்றிட்டு வாங்கன்னு சொல்ல கார்த்திக்கும் அதே மாதிரி ரெடியாகிறதுக்கு போயிடுறாரு. நெருப்புல இருந்து நீ தப்பிச்சிட்டல, இந்த ஃபங்க்ஷனை நான் நல்லபடியாக நடக்க விட மாட்டேன்டி, நீ போய் புடவை மாற்றிட்டு வரதுக்குள்ளே நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேன்டி அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா யோசிச்சுட்டு திரும்பி பார்க்க ஒருத்தர் எல்லாருக்கும் பால் கொடுத்துட்டு இருக்காரு கோயிலுக்கு வரவங்களுக்கு. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா கோயிலேருந்து வெளியே வந்து மெடிக்கல் ஷாப்ல இருக்கிற ஒருத்தருக்கு கால் பண்ணி எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டு வெளியே வர சொல்றாங்க. நெஞ்சு வலி வர மாதிரி ஏதாவது டேப்லெட் இருக்கா அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்க, நெஞ்சு வலியா? நெஞ்சு வலி இருந்தாலே ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நாங்கள் எந்த டேப்லெட்டும் கொடுக்கக்கூடாது, நெஞ்சு வலி வர்றதுக்குன்னு கேட்குறீங்க அப்படின்னு அந்த மெடிக்கல் ஷாப்பில் இருக்கிற சொல்ல, உயிருக்கு ஆபத்து இல்லாமல் ஜஸ்ட் நெஞ்சு வலி மட்டும் வர மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணத்தை எடுத்து அவர் கையில் கொடுக்க, இது பத்தாதுன்னா சொல்லு, இன்னும் எவ்வளோ வேணாலும் தரேன் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல, கொஞ்சம் இருங்க மேடம் இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பவும் மெடிக்கல் ஷாப்புக்குள்ளே போய் அதே மாதிரி டேப்லெட் கொண்டு வந்து ஐஸ்வர்யா கையில் கொடுத்துறாங்க. மேடம் இது எப்போ சாப்பிட்டாலும் அரை மணி நேரம் கழிச்சு தான் பெயின் வரும் அப்படின்னு சொல்ல, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க ஐஸ்வர்யா. ஆல்ரெடி கோயிலில் பால் கொடுத்துட்டு இருந்தார்ல, அவர்கிட்ட வந்து அண்ணா இங்கே சுகர் போடாத பால் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, இதோமா இதில் சுகர் போடாத பால், இது சுகர் இருக்கிற பால் அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யாவும் அப்படியே பார்த்துட்டே நிற்கிறாங்க. சரிம்மா நான் இதை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் போறாரு.
அந்த கேப்பில் ஐஸ்வர்யா ஒரு டம்ளரில் பால் எடுத்து அதில் டேப்லெட்டை போட்டு மிக்ஸ் பண்ணிடுறாங்க. அந்த பால் கொடுத்துட்டு இருந்த அண்ணா வந்ததுமே, அண்ணா இது சுகர் போடாத பால், அங்கே நிற்கிறாருல்ல அவர் என்னோட மாமனார் தான், அவருக்கு சுகர் இருக்குது, இந்த பாலை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல அவரும் அதே மாதிரி கொண்டு போய் கொடுக்குறாரு அருணாச்சலத்துக்கிட்ட. இல்லைங்க அவருக்கு வேண்டாம், அவருக்கு சுகர் இருக்குது, சுகர் போட்ட பால் வேண்டாம் அப்படின்னு அபிராமி சொல்ல, தெரியுமா இப்போதான் அந்த மேடம் சொன்னாங்க அப்படின்னு அந்த அண்ணா சொல்ல உடனே ஐஸ்வர்யா மறைஞ்சிடுறாங்க. யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அபிராமி திரும்ப, அதோ அங்கதாம்மா இருந்தாங்க அப்படின்னு அவர் சொல்ல, இல்லையே அங்கே யாருமே இல்லையே அப்படிங்கிறாங்க அபிராமி. சரி சுகர் போடல அப்புறம் என்ன நாச்சியா அப்படின்னு சொல்லிட்டு பாலை கையில வாங்கவும் மாமா பாலை கையில வாங்கிட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல மாமாக்கு நெஞ்சு வலி வந்து துடிப்பாரு. எல்லாரும் மாமாவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போவாங்க. ஃபங்க்ஷன் அப்படியே கதம் கதம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா யோசிச்சுட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா அருணாச்சலம் பக்கத்துல வந்து நின்னுறாங்க. கார்த்திக்கும் ரெடி ஆயிட்டு வந்துடுறாங்க. மீனாட்சி கூட சேர்ந்து இன்னும் 2 லேடிஸ் அப்புறம் மைத்திலி எல்லாரும் சேர்ந்து வேற ஒரு கையில தாலி கோர்த்துட்டு இருக்காங்க. அண்ணா நான் கூட சிம்பிளா இருக்கும்னு நினைச்சேன், இது என்ன மேரேஜ் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கார்த்திக் வந்து அருண் கிட்ட சொல்லிட்டு இருக்க, சிம்பிளா பண்றவங்களும் இருக்காங்க, ஆனா உன் கல்யாணத்துல தான் குழப்பம் நடந்துச்சுல, அதனால தான் தீபாவோட அப்பா இந்த சடங்குல எந்த குறையும் இருக்கக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு அருண் சொல்ல, ஆமா நல்ல மனுஷன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல கரெக்டா தீபாவும் வந்துடுறாங்க. கடவுளே எல்லா பிரச்சனையும் சரியாகி இன்னிலிருந்து நான் கார்த்திக் சாரோட ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்க போறேன். இது நீயே அமைச்சு கொடுத்த வாழ்க்கை, இதை நான் பொக்கிஷமா பாத்துக்கணும்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் நீ தான் என் கூடவே இருந்து என்னை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சாமி கும்பிட்டுருக்காங்க. என்ன இது மாத்திரை குடிச்சு அரை மணி நேரத்துக்கு மேலாச்சு, ஆனால் மனுஷன் அப்படியே நிற்கிறாரு அப்படின்னு ஐஸ்வர்யா யோசிச்சுட்டு, மாமா உங்க உடம்புக்கு ஏதாவது செய்தா அப்படின்னு அருணாச்சலத்துக்கிட்ட கேட்க, இல்லையேம்மா அப்படியே கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை மாமா உங்க முகமே சரியில்லையா, ரொம்ப டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன் ஐஸ்வர்யா சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, காலையிலேருந்து எதுவும் சாப்பிடல அதான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, எதுவுமே சாப்பிடலையா மாமா, அதான் பால் கொடுக்க சொன்னனே அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல, ஓ சுகர் எதா இல்லாத பாலா, அதை கொண்டு வந்து கொடுத்தாமா, கையில வச்சுட்டு உங்க அத்தை கிட்ட பேசிட்டு இருந்தல, அப்போ சின்ன பசங்க கொஞ்சம் பேர் விளையாண்டு இருந்தப்போ வந்து தட்டி விட்டாங்க, சரி ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா மாமா நான் வேணா திரும்ப போய் பால் எடுத்துட்டு வரட்டா அப்படின்னு கேட்க, இல்லம்மா இப்போ வேண்டாம், இப்போ ஃபங்க்ஷன் நடக்குதுல அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, எந்த குட்டிச்சாத்தானோ ஆட்டத்தை களைச்சி விட்டு போயிடுச்சேச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளைய மனையில உட்கார சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் போய் பொண்ணை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல மைதிலி போய் தீபாவை கூட்டிட்டு வராங்க. ஏன் தீபா டென்ஷனா இருக்க, இது வெறும் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் தான், உங்களுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுல, இதுக்கு போய் இவ்வளோ டென்ஷனா இருக்க, கேஷுவலா இரு அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கூட்டிட்டு போய் உட்கார வச்சிடறாங்க. அபிராமி ரொம்ப கடுப்பாகவே இருக்கிற மாதிரி இருக்காங்க. தீபா ஒரு பக்கம் டென்ஷனாக இருக்காங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.